நாளுக்கு நாள் அரசு மருத்துவமனைகளின் தரம் குறைந்து நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை அளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னையில் பிரபலமான அரசு மருத்துவமனைகளில் ஒன்றாக கருதப்படும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சுகாதாரமற்ற சூழல் நிலவுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையின் சுகாதார சீர்கேடு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை சென்னையில் பிரபலமான அரசு மருத்துவமனைகளில் ஒன்றாக திகழ்கிறது. கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி கட்டுப்பாட்டில் இயங்கும் இந்த மருத்துவமனையில் அனைத்து நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் விளம்பர திமுக ஆட்சியில் இந்த மருத்துவமனை முறையாக பராமரிப்பின்றி ஆங்காங்கே குப்பை கூளங்களாக காட்சியளிக்கிறது. சுகாதார சீர்கேடு நிலவுவதால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு நிலவுகிறது. நோயாளிகளை கவனித்துக் கொள்ள வரும் உறவினர்கள் தங்குவதற்கு இடமின்றி நடைபாதைகளில் படுத்து உறங்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மருத்துவமனை வளாகத்தை சுற்றியுள்ள கழிவுநீர் மற்றும் குடிநீர் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு நோயாளிகள் வசிக்கும் பகுதிகளில் துர்நாற்றம் வீசுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஒருபுறம் மருந்து மாத்திரைகள் தட்டுப்பாடு, மறுபுறம் சுகாதார சீர்கேடும் நிலவும் அரசு மருத்துவமனைகளில் சிக்கி நோயாளிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இவற்றை விளம்பர திமுக அரசு மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கண்டுகொள்வது இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. நாள்தோறும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் வரக்கூடிய ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் நிலவும் சுகாதார சீர்கேட்டை சரி செய்து நோயாளிகளுக்கு தொற்று நோய் பரவாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ஏழை எளிய மக்களுக்கு வரப்பிரசாதமாக திகழும் அரசு மருத்துவமனைகள் மீது இனியாவது விளம்பர திமுக அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.